Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தியாவோட டுவெல்த் மார்க். எஸ், ரீசெண்டாக வந்து நம்மளோட Diya Vijayakumar அவங்களுக்கு வந்து, அதாவது vijayakumar சாரோட கிராண்ட் டாட்டரான நம்மளோட தியாக்கு மேரேஜ் நடந்துருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அப்போ தான் நிறைய பேருக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு பெண் இருக்கிறதே. அது நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில் நம்ம டீமுக்கு தியாவோட டுவெல்த் மார்க் வந்து கடை கிடச்சிருக்கு. அவங்க என்ன எடுத்திருக்காங்க, ஏது எடுத்திருக்காங்கன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க தமிழில் ஒன் எயிட்டி எடுத்திருக்காங்க, இங்கிலீஷில் ஒன் எயிட்டி எடுத்திருக்காங்க, மேக்ஸில் ஒன் செவன்ட்டி, பயாலஜியில் ஒன் நைன்ட்டி ஒன், ஃபிசிக்ஸில் ஒன் எயிட்டி நைன், கெமிஸ்ட்ரியில் ஒன் எயிட்டி எடுத்திருக்காங்க. மொத்தமாக ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அதிகபட்சமாக பயாலஜியில் அவங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டான பயாலஜியில் ஒன் நைன்ட்டி ஒன் எடுத்திருக்காங்க. ரொம்ப லீஸ்ட்டாக அவங்களுக்கு மேக்ஸில் ஒன் செவன்ட்டி அப்படின்றத எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு டாக்டர் படிக்கணும் அப்படின்றதுனாலே அவங்களுக்கு பயாலஜி மேலே பயங்கர வந்து கான்சன்ட்ரேட் இருந்துச்சாம். அதுக்கப்புறம் இல்லாமல் பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சாம். அதனாலே அதில் வந்து அதிக அதிக மதிப்பெண்கள் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்களோட ப்ளஸ் டூ மதிப்பெண் தான் இப்போ வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக எல்லாருக்குமே பகிர்ந்துட்டு இருக்கு. என்னப்பா இந்த பொண்ணு வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி தொண்ணூறு மார்க்குகள் எடுத்திருக்காங்க, கிட்டத்தட்ட நூற்றி பத்து தான்ப்பா கம்மியாக எடுத்திருக்காங்க, மிச்சம் எல்லாத்துலேயுமே ரொம்பவே அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே இதை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தியா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுமே டாக்டர், இப்போ அவங்களோட ஹஸ்பண்டுமே டாக்டர், அவங்க ஃபேமிலியே ஒரு டாக்டர் ஃபேமிலி தான் கிட்டத்தட்ட. ஏன்னா அவங்க அம்மாவுமே வந்து ஒரு டாக்டர் தான். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து கிட்டத்தட்ட படிப்பில் ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அடிக்கடிக்கு வந்து வலியுறுத்திட்டே இருப்பாங்க அப்படின்னும், அவங்களுக்காகவே பர்சனலாக படிக்கிறது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் வந்து அவங்க வந்து டாக்டர் வந்து பர்சனலாக எடுத்து படித்தாங்க. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து ஃபஸ்ட்டு வந்து லண்டனில் தான் போய் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு ஸ்விட்ச் ஆயிருக்காங்க. அவங்க வந்து மிச்சபடி எல்லாமே லண்டன் படிப்புகள் தான் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தியாக்கு தனியாக ஆர்மி வேறு கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவயானி மேடம். எஸ், கிட்டத்தட்ட வந்து நம்மளோட எயிட்டிஸ் நைன்டிஸ்லேருந்து கிட்டத்தட்ட எல்லாருமே அவங்க கூட நடிச்சிருப்பாங்க. லேட்டஸ்ட்டாக அவங்க வந்து நிறைய வந்து வர சீரியல்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போவுமே நிறைய சீரியல்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு எயிட்டிஸ் ஃபேன்ஸ் பேஸ் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்குது. நம்மளோட அம்மா அப்பா எல்லாருமே அவங்களோட ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்களோட வீட்டில் ஒரு ஸ்விட்ச் தட்டினா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஃபேன் ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி வந்து நமக்கு மழை காலத்தில் இல்லை சரி, நீங்கள் வெயில் காலத்தில் கூட மழை பெய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட தேவயானியோட வீட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்விட்ச் இருக்கும். அதை தட்டினீங்கன்னா நடு வீட்டில் அப்படியே உங்களுக்கு வந்து மழை கொட்டுற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அது வந்து அவங்க அட்வான்ஸ் டெக்னிக் மூலமாக அவங்க ரொம்பவே ஆசைப்பட்டதுனால டிசைன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்கன்னா, எஸ், அதுக்கேற்ற மாதிரி டெக்னாலஜிலாம் டெவலப் ஆகி அவங்க வந்து அதுக்காகவே வந்து பண்ணாங்க. ஸோ அது வந்து அவங்க வீட்டில் மட்டும் ஸ்பெஷலாக நடக்கும். ஒரு ஸ்விட்ச் தட்டினா போதும், மழையே வரலாம் கூட மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம் கைஸ். பாய்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.